மறைத்து விடுவார்கள், இல்லை என்றால் திரித்து எழுதுவார்கள். அப்படி ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு தான் நம்ம உத்தம உத்தமனுடைய வாழ்க்கை வரலாறு. அவர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார், அரசியல் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்னா நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அவர் மிக சிறந்த தமிழ் தொண்டாற்றி இருக்கிறார். தமிழுக்கு மிக சிறந்த தொண்டாற்றியவர் வ உ சிதம்பரனார். அவர் சிலப்பதிகார சில தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியிருக்கிறார், திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். தொல்காப்பியம் திருக்குறளுக்கெல்லாம் உரை எழுதியிருக்கிறாரு. அவரே மெய்யறம் மெய்யன்பு சிவஞான போதத்துக்கு உரை எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்கிறார். சிறந்த நூலாசிரியர். அதோட ஒரு பதிப்பாசிரியர். அவர் பதிப்பாசிரியர். அவர் அவர் நிறைய புத்தகங்கள்லாம் பதிப்பிட்டிருக்கிறாரு. ஆங்கில நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். ஆங்கில நூலை தமிழில் மொழிபெயர்க்கணும்னா அதுக்கு மிகுந்த ஆங்கில புலமை இருக்க வேண்டும். அவர் வந்து மனம் போல வாழ்க்கை, அகமே புறம் என்று சாந்தி மார்க்கம் என்ற மூன்று நூல்கள் எழுதியிருக்கிறாரு. ஆங்கில ஒரு பக்க கட்டுரை எழுதக்கூடிய மிக சிறந்த ஒரு கட்டுரை ஆசிரியர், கதை ஆசிரியர் ஜேம்ஸ் ஆலன் என்பவருடைய கதைகளெல்லாம் இவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஆகவே இவர் சிறந்த அறிவு மிக்கவர். அவர் எப்பவுமே ஒரு திருக்குறளை சொல்லுவார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது நம்ம தமிழர்களுக்கு மிக மிக தேவையான ஒரு குறள். இதைத்தான் அவர் எப்பவும் சொல்லுவார். இன்னொன்று சொல்லுவார், மிகுதியான் மிக்கவை செய்தாரே தான் தன் தகுதியால் வென்று விடல். நம்மளை யாராவது அவமானப்படுத்துனாங்கன்னா நம்ம அதுக்காக வருத்தப்படக்கூடாது. நம்முடைய தகுதியை வளர்த்து அவனை நம்முடைய தகுதியால் வெற்றி கொள்ள வேண்டும். அவன் நம்மளை பற்றி இப்படி சொல்லிட்டாரு, நமக்கு மரியாதை தரலையேன்னு சொல்லி யாரும் வருத்தப்படக்கூடாது. நம்முடைய தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியால் வென்று விடல் என்ற குறள். இந்த ரெண்டு குறளையும் அவர் அடிக்கடி சொல்லுவார். அதை அவர் பின்பற்றி வாழவும் செய்தார். நம்முடைய நம்முடைய பாட புத்தகத்திலையும் சரி, நம்முடைய வரலாற்றிலையும் சரி அவருக்கு சரியான இடம் கொடுக்கவில்லை, நம்ம மக்களுக்கு தெரியாது. சொல்லப்போனால் இந்த அவருடைய அந்த புகழை மறைக்கணுங்கிறக்காக தான் இந்த ஆசிரியர் தினமே கொண்டாடுறாங்க. உலகத்திலே ஆசிரியர் தினம் என்பது அக்டோபர் ஐந்தாம் நாள். அக்டோபர் ஐந்தாம் நாள் தான் இன்டர்நேஷ்னல் டீச்சர்ஸ் டே. ஆனால் இந்தியாவில் தான் இவருக்காக, நம்ம ராதாகிருஷ்ணனுக்காக இன்னைக்கு ஆசிரியர் தினம்னு சொல்லிட்டாங்க. என்ன உலகத்தில் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆசிரியர் தினம் என்று தான் சொல்லுவாங்க. விஓசி பிறந்த நாளுங்கிறத நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நம்ம பிஜேபிக்காரங்க மட்டும்தான் சொல்கிறோம், காங்கிரஸ்காரங்க சொல்ல மாட்டாங்க. அவர் காங்கிரஸ் கிடையாது, உங்களை நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவர் காங்கிரஸே கிடையாது. திலகர் திலகருடைய தொண்டராக இருந்தார். திலகருடைய அணியில கொஞ்ச நாள் இருந்தார். ஆனால் அவர் சுயமாக தான் அவர் ஆங்கிலேயரை ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் பல வகைகளில் அவர் முன்னோடியாக இருந்தார். அவர் சுதந்திர சுதந்திரத்துக்காக அவர் தனியாக தான் அவர் அவர் பாரதியார், சுப்பிரமணிய சிவா இந்த மூன்று பேரும் தான் ஒரு கூட்டாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த மூவருக்கும் மேல தான் ஆங்கிலேயன் கடுமையான வன்மம் வைத்திருந்தான். இவங்களுக்கு தான் கடுமையான தண்டனை கொடுத்திருந்தாங்க.
இன்றைக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள். அவர் வந்து இந்தியாவுடைய முதல் துணை ஜனாதிபதியாக இருந்தார். அப்புறமா முதல் ஜனாதிபதியாக இருந்தார், ரெண்டாவது ஜனாதிபதியாக இருந்தார். முதல் துணை ஜனாதிபதி, ரெண்டாவது ஜனாதிபதியாக இருந்தார். அவர் நல்லா படித்து ஆசிரியராக இருந்தார். பிரசிடென்சி கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். பிறகு பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக இருந்தார். ரஷ்யாவில் இந்தியாவுடைய அம்பாசிடர், ரஷ்யாவுடைய ரஷ்யா நாட்டுக்கு இந்திய தூதராக இருந்தார். இதெல்லாம் நேரு அவர் கொடுத்த பதவி. அது முடிஞ்ச உடனே அவரை வந்து துணை ஜனாதிபதியாகவும் ஜனாதிபதியாகவும் ஆக்கினார். மற்றபடி அவர் ஒன்றும் பெரிய சாதனையாளர்னு சொல்ல முடியாது. ஆனால் இவருடைய புகழை மறைப்பதற்காக தான் இன்னைக்கு அவரை கொண்டாடுறாங்க. அவர் கல்விக்காக நல்ல கல்வி கற்றார், நல்ல கல்வி கற்றார். கல்வியில வந்து அவர் தத்துவியல்ல டாக்டரேட் வாங்கியிருந்தார். படித்தார். படித்த உடனே நல்ல பதவியில் இருந்தார். கடைசி வரைக்கும் நல்ல பதவியில் இருந்தார். அவர் ஒன்றும் பெரிய தியாகம்லாம் ஒன்றும் பண்ணவில்லை. சுதந்திர போராட்டத்தில் பாடுபடவும் இல்லை. அவருக்கு புகழை சேர்க்க வேண்டுங்கிறதுக்காக இன்னைக்கு அதை கொண்டாடுறாங்க. நான் அவரை குறைவாக பேசவில்லை. அவர் சிறந்த கல்விமான், கல்வி கற்றார். கல்வி கற்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பதவிகளில் இருந்தார். பேராசிரியராக இருந்தார், வைஸ் சான்சலராக இருந்தார், ரஷ்யாவுடைய தூதராக இருந்தார், துணை ஜனாதிபதியாக இருந்தார், ஜனாதிபதியாக இருந்தார். அவர் பிறந்த நாள் ஆசிரியர் தினம்னு கொண்டாடுறாங்க. ஆனால் ஆசிரியர் பணி ஒரு சிறந்த பணி. என்ன, எல்லா பணிகளுக்கும் தாயாக இருப்பது ஆசிரியர் பணி. அவர் டாக்டராக இருந்தாலும் சரி, என்ஜினியராக இருந்தாலும் எல்லாரையும் வளர்த்து உருவாக்கக்கூடியவர் ஆசிரியர். அதனால ஆசிரியர் தினத்தை நாம கொண்டாடணும், கண்டிப்பாக கொண்டாடணும். ஆகவே இந்த ஆசிரியர் தினத்தையும் நம்ம தலை சிறந்த ஒப்பற்ற தேசபக்தரையும் என்னை கொண்டாடுறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எனக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்ல போறேன். எப்படி தமிழர்கள் அன்னைக்கு இலவசத்துக்காக ஆசைப்பட்டு ஒரு பெரிய கப்பல் கம்பெனியை ஒன்றுமில்லாமல் செய்தார்களோ, அதே போல நாம மீண்டும் இலவசத்துக்காக யாரும் ஆசைப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை, சந்ததியுடைய வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
ஜி அப்படியே ஒரு கும்பிடுங்க ஜி, அப்படியே நின்று ஒரு கும்பிடு.
மாதிரியா? மாதிரியா?
அம்மா இப்படிம்மா, அம்மா அம்மா ஜி கிட்ட வந்துருங்க ஜி. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா. ஜி அப்படியே பாருங்க ஜி.
ஆ எடுத்துடலாம்.
அதில் வா, அதில் போங்க, நீங்கள் போங்க.
எல்லாருக்கும் பப்ளிக்கா சாக்லேட்.
இப்படி வாங்க.
இல்லை இல்லை, கூட்டமாயிட்டா எப்படி எடுக்கிறது? கூட்டமாயிட்டாதுங்க, கொஞ்சம் பிரி கூட்டமாக இருக்காதீங்க, கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி இருந்தால் தான் கவர் ஆகும்.
அம்மா கூட்டமாக இருக்காதீங்கம்மா, போட்டோ எடுக்க முடியாது.
ஜி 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 எல்லாம் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்துடலாம்.
இருங்க இருங்க,
போட்டோ பூ போடுறதெல்லாம் எடுத்துடலாம்.
இங்கே பாருங்க, இந்த மறைச்சின்னு இருக்கிறாங்க அவங்க. அப்படியே நின்னா போதும், தெரிஞ்ச மாதிரி இருங்க.
கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி கொஞ்சம் நில்லுங்க, அப்படி தான், அப்போ தான் தெரியும்.
ஆ
அதே ஒவ்வொருத்தரும் அப்படியே போங்க, அப்படியே
இப்படி ஒன்றும் வருது. அந்த அம்மா கொஞ்சம் வரும். இப்படி முன்னாடி வா. ஒரு நிமிஷம் வரல. போட்ட போட்ட வா, தீர்த்தங்க போட்டுன்னு இருப்பேன்.
போங்க.
போ போ போது. அரே என்ன அப்படியே நான் செல்ல கொடுக்குறேன், உன்னை எத்தனை நாடு. சீக்கிரம் சீக்கிரம்.
குடு ரம்யா.
அங்கே சுந்தரம் போகிறேன். வா, முன்னாடி இருந்து எப்படி வா வா, நீ வேற வா. அரே கூப்பிட்றாங்க. அவங்க அவங்க
ரம்யா வீடியோ எடுக்க சொன்ன.
எடுக்கிறா எடுக்கிறா.
வீடியோ எடுக்க சொன்ன.
ஆ ஹரி ஸ்ட்ரைட் ஒன்று, ஹரி ஸ்ட்ரைட் ஒன்று, ஸ்ட்ரைட் ஒன்று, சைடு ஒன்று.
நீ போட்டியா? எங்க எடுக்கிறியா?
ம், இதோ அது அது எடுத்துட்டு வரேன்க்கா. ரம்யா போய் எடுக்கிறேன். தேங்க்யூக்கா. இந்தாங்க. நீங்க போடும்போது என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
பண்ணிட்டு வாங்கண்ணா திரும்ப.
ரம்யா, மாலாக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
போம்மா, நீ போய் பூ போடு.
அப்படியே இரு, அப்படியே இரு. கையை
நீங்க எடுத்துட்டீங்களா?
ஒரு வாட்டி போட்டு இல்லை, ஒன்று எடுக்கிறேன்ல. போட்டேன், இருந்தாலும் இப்போ ஒரு வாட்டி.
நீங்க பண்றது தப்பு. நானே எவ்வளவுதான் சொல்லுவேன். அவன் போங்க, இரு. போட்டோ எடுத்தீங்களா? கொடுங்க.
இந்த
மேடம் நீங்க பாருங்க, போட்டு போட்டு. ஆ இருங்க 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 இருங்க, அப்படியே இருங்க. செக் பண்ணிக்கோங்க மேடம். ரெண்டு மூணு வச்சுருக்கேன்.
சரி சரி, நீங்க போட்டீங்களா?
நான் போடல.
உங்க சுந்தர கடை தெரியுமா? அண்ணா நகர். ஏமா தள்ளிருமா, ஏமா தள்ளிருமா, ஏமா தள்ளிருமா, ஏமா கொஞ்சம்.
சார் சார் போடுறேன்.
ஜி அப்படியே அப்படியே கும்பிட்ட மாதிரி நில்லுங்க. இங்க பாருங்க ஜி, அவ்வளவுதான்.
நீ அங்கே
ஆ நான் போடல.
போட்டீங்களா? போடு. ஆ
இருங்க, நில்லுங்க.
திலகாக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஐயா ஐயா இருங்க.